இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, 1594ஆம் ஆண்டினுடைய செப்டம்பர் மாதத்திலே அந்த மறை மாவட்டத்தில் பயங்கரமான ஒரு பெரிய குழப்பம், சண்டை நடந்து கொண்டிருந்தது. ஜெனவா அந்த மறைமாவட்டத்தினுடைய ஆயர் தன்னுடைய மறைமாவட்டத்தினுடைய அனைத்து குருக்களையும் வரவழைத்து ஒரு பெரிய நிகழ்விற்காக தயார் செய்தார். சாப்லைஸ் அப்படிங்கிற அந்த இடத்திற்கு யார் போவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று தன்னுடைய குருக்களை பார்த்து கேட்டார். There was an urgent need for priests to go to a place named Chablais. அது ஜெனோவாவில் இருக்கின்ற ஒரு இடம். அது அரசாங்கத்தாலும் கால்வினிஸ்ட் அந்த பிரிவினை சகோதரத்தாலும் அந்த கொள்கையினாலே ஈர்க்கப்பட்டவர்களாலும் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தது. Chablais was a territory in Genoa which had been under political and religious siege. ஏறக்குறைய 50 குருக்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். Around 50 priests in this place had been banished. Many churches had been burnt and devastated. பல ஆலயங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. எனவே இது ஒரு பெரிய குழப்பம், போராட்டத்தினுடைய, கலவரத்தினுடைய மையமாக அந்த இடம் இருந்தது. எனவே இந்த சூழ்நிலையில் யார் அங்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள்? It's in this horrific situations that the bishop of the place had called for a meeting. குருக்களை அழைத்து அந்த கூட்டம் போட்டு கேட்கிறார். To ask for volunteers to go to this place and renew faith. கத்தோலிக்க நம்பிக்கையை புதுப்பிப்பதற்காகவும் அந்த மக்களை புரிய வைத்து மனம் மாற்றுவதற்காகவும் கேட்டார். But none came forward. யாருமே முன் வரவில்லை.
None were willing to risk their lives. யாருமே சிரத்தை எடுக்க அல்லது இந்த சவாலை எடுக்க முன் வரவில்லை. It's at this point that there comes a gentle yet firm voice. "My Lord, if you think that I am capable of it, command me, I am ready." இந்த சூழ்நிலையில் அமைதியான அந்த நேரத்தில் ஒரு தாழ்ச்சியான எளிமையான குரல் ஒன்று அங்கே வருகிறது. ஆண்டவரே, நீங்கள் நான் அதற்கு தகுதியானவன் என்று கருதினால் நான் அங்கு செல்ல எனக்கு கட்டளையிடுங்கள், அதற்காக நான் தயாராக இருக்கிறேன். அந்த குரல் தான் பிரான்சிஸ் சலேசியான். இவருடைய அப்பாவுக்கு கூட இது என்ன ஒரு பைத்தியகார்த்தனமாக இருக்கிறது, 50 குருக்களுக்கு மேல் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள், இவ்வளவு பெரிய கலவரம், இந்த நேரத்தில் இவர் இவ்வாறு செல்கின்றாரே என்பதை அவருடைய தந்தை கூட அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கு பிடிக்கல. காரணம் என்னவென்றால் அவருடைய தந்தையினுடைய எண்ணம் வேறாக இருந்தது. அவருடைய பிறப்பாக இருக்கலாம், அல்லது அவருடைய வளர்ப்பு, அவர் தந்தை கண்ட கனவு எல்லாமே வித்தியாசமான ஒன்று. காரணம், 1567ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி ஒரு செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தில் தி சேல்ஸ்ங்கிற சவனாங்கிற இடத்துல பிரான்ஸில் அவர் பிறக்கிறார். அப்போது அவர் ஒரு சிறந்த வக்கீலாக, ஒரு நீதிபதியாக, ஒரு ஸ்டேட்ஸ்மேனாக வர வேண்டும் என்று அவருடைய தந்தை அவரை படிக்க வைத்து இயேசு சபை குருக்களுடைய கல்வி நிறுவனங்களை அவர் படிக்கிறார். பிறகு அவர் தன்னுடைய மேல் படிப்புக்காக, முனைவர் பட்டத்திற்காக பதுவாவுக்கு சென்று அவர் சட்டத்திலே சிவில் லாவிலே டாக்டர் பட்டம் பெறுகிறார். ஆனால் இவருடைய எண்ணம் என்னவென்றால் குருவாக வேண்டும் என்பது இவருடைய திட்டம், இவருடைய விருப்பம். இந்த நேரத்தில் அவர் அங்கு சென்று படித்து டிசம்பர் மாதம் 18ஆம் நாள் 1593வது ஆண்டு குருவாகி சுவிட்சர்லாந்தினுடைய ஒரு கான்வாயாக திருத்தந்தை எட்டாம் கிளமண்ட் அவர்களால் நியமிக்கப்படுகிறார். அது பிஷப் அந்த காலத்தில் அடுத்து உள்ள பதவி, வேறு முக்கியமான அந்த ஒரு பதவி. இந்த சூழ்நிலையில்தான் ஒரு குழப்பம் நடக்கிறது. எங்கே? அந்த ஜெனுவாங்கிற இடத்துல அந்த கால்வினிஸ்ட் பதம் ஏற்படுகின்றது. எனவே அங்கு சொல்லுகின்றார், கிறிஸ்துவை பற்றி போதிக்கின்றார். ஏறக்குறைய 60,000 நபர்களை The Pope wanted Francis to establish Catholicism in the Diocese of Genoa by reconverting the 60,000 Calvinists to the true faith.
அத்தகைய ஒரு பெரிய பணி, கடவுளால் கொடுக்கப்பட்ட அந்த பணியை செய்து முடித்து தன்னுடைய மறையுரையாலும் தன்னுடைய எழுத்து பணியாலும் அவர் அந்த பணியை செய்ய கடைசியாக அந்த ஜெனோவா நகர் ஆயர் இறந்த பிறகு 1602ஆம் ஆண்டு இவர் ஜெனோவாவினுடைய ஆயராக நியமிக்கப்படுகின்றார். அந்த அளவுக்கு இவர் ஆண்டவர் இயேசுவின் மீது கொண்ட அந்த வாழ்க்கை கிறிஸ்துவுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தது. அதனால தான் இவர் என்ன சொல்கிறார் அவருடைய புத்தகத்தில், he wrote a book, கிறிஸ்துவ அதாவது ஆன்மீகத்துக்கு நம்மை அறிமுகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தை என்னவென்றால், Introduction to Devout Life. It is an error to say devotion is incompatible with the life of a soldier. அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புனித நிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிறத நாம் ரொம்ப ஆன்மீகம் என்பதை நாம் தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றோம். அல்லது ஒரு படைத்தலைவனாக இருக்கலாம், ஒரு வியாபார அல்லது வியாபாரம் செய்கின்ற ஒரு மனிதனாக இருக்கலாம், அல்லது ஒரு அரசனாக இருக்கலாம், அல்லது ஒரு சாதாரண திருமணம் செய்கின்ற ஒரு நபராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவரவர் அவர்களுக்கு செய்கின்ற அந்த பணியை செய்கின்ற போது அவர்கள் புனித நிலையை அடைய வேண்டும் என்ற ஒரு கொள்கையிலே தன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்காக அவர் மாற்றிக்கொண்டு அத்தகைய அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட அந்த ஒரு நிகழ்வை எல்லோருக்கும் அது ஒரு பைத்தியகாரத்தனமாக ஏற்பட்டது. ஆனாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக நான் இந்த பணியை செய்வதிலே மிகுந்த பெருமிதத்தோடு இருக்கிறேன், கிறிஸ்துவுக்காக என்னையே நான் ஒப்புக்கொட தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி அந்த சிறப்பான பணியை, கடினமான பணியை செய்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தார். ஏன்னா கிறிஸ்துவின் மீது கொண்ட அந்த அன்பு, ஏன்னா இவருடைய லட்சியம் அதற்காக இருந்தது. நாம் ஒரு குறிக்கோளை அடைகின்ற பொழுது அல்லது அந்த குறிக்கோளுக்காக நம்மையே நாம் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட பொழுது நிச்சயமாக நமக்கு எதுவும் தெரியாது. அதனால தான் நற்செய்தியில் உண்ணக்கூட உணவுக்காக நேரம் இல்லாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினரை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வர சென்றார்கள். அப்படின்னா கைது கொண்டு வர சென்றார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் அவர் மதிமயங்கி இருக்கிறார். ஆண்டவர் இயேசு, the narrative says that he is mad and insane. ஆனால் அவர் என்ன, ஆண்டவர் இயேசு மயக்கத்தில் இருக்கிறாரா? இது அவர்கள் புரிந்து கொண்டது. அவருடைய உறவினர்களுக்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய இறை பணி, அவர் ஆற்றிய பணி அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம் என்னவென்றால் ஆண்டவர் இயேசு தான் வந்த, எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தோமோ, எதற்காக கடவுளுடைய அந்த இறையாட்சிக்காக உழைத்தாரோ அதை ஏற்றுக்கொண்டு அதை வாழ முற்பட்டார். எனவே அதனால்தான் அவர் அல்லும் பகலும் உணவு உண்ணக்கூட நேரமில்லாமல் அவர் ஆண்டவர் இயேசு செய்தார். அதை பார்த்துட்டு தான் அவருடைய சீடர்கள் என்ன சொல்லுகின்றார்கள், when his relatives heard of this, they set out to seize him. அவரை கைது செய்தார்கள். They say that he is out of his mind. அவர் தன்னுடைய மதி மயக்கத்தில் இருக்கிறார் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். எனவே நாம் கொண்டிருக்கின்ற அந்த கொள்கையில் அல்லது நம்முடைய நம்பிக்கையில், புனித சலேசியாரை போன்று நம்முடைய நம்பிக்கையில் நாம் தீவிரமாக இருக்கின்ற போது பல நேரத்தில் நமக்கு இந்த நிலை ஏற்படும். ஆண்டவரே சந்தித்திருக்கிறார். Jesus was labeled as being out of mind, tagged as being insane and mad. அப்போது நாம் அந்த கடவுளுடைய திட்டத்திற்காக, உண்மைக்காக, நீதிக்காக நாம் போராட வருகின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்மோடு கூட இருப்பவர்கள் இவன் பைத்தியக்காரன் என்று சொல்வார்கள். விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம், நாம் ஒரு எண்ணத்தை அல்லது ஒரு கொள்கையை தேர்ந்து கொள்வோம் என்று விட்டுவிட்டால் அல்லது வாழ்க்கையை தேர்ந்து கொண்டோம் என்றால் நமக்கு எதுவுமே பெருசாக தெரியாது. விவிலியத்திலே பைத்தியமாக இருந்தவர்களை நாம் பார்ப்போம். Abraham was crazy to have faith in God, to have children even at the ripe of old age of 100. Abraham பைத்தியமாக இருந்தார். அந்த முதிர்ந்த வயதிலும் கடவுளுடைய அந்த திட்டத்திற்காக கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு குழந்தைகளை பாக்கியத்தை பெற்று கடவுளுடைய அந்த புதிய நோக்கத்திற்காக, விருப்பத்திற்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். Moses was mad to trust God to lead a tiny nation from the clutches of the imposing Egyptian empire. Moses ஒரு கடவுள் மீது கொண்ட அந்த நம்பிக்கையின் காரணமாக ஒரு சிறிய தேசத்தை, 450 ஆண்டுகள் அடிமைகளாக இருந்த இந்த இஸ்ராயேல் மக்களை எகிப்தியத்தினுடைய அந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக அவர்களை போரிட்டு அவர்கள் அழைத்து செல்லும் அளவிற்கு மோசஸுக்கு இருந்த அந்த பைத்தியகாரத்தனம். Mother Mary was crazy to give up her promising life. தனக்காக கொடுக்கப்பட்ட தன்னுடைய கணவரோடு இணைந்த அந்த வாழ்க்கையை அதை தவிர்த்துவிட்டு to follow Jesus for a ministry of unknown and uncertain future. தெரியாத, புரிந்து கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கைக்காக, கடவுளுடைய திட்டத்திற்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். Saint Paul was crazy to undergo tremendous sufferings and agonizing troubles for the sake of to spread the gospel. கடவுளுடைய நற்செய்தியை பரப்புவதற்காக பல்வேறு விதமான துன்பங்களையும் சவால்களையும் யார் ஏற்றுக்க தயாராக இருந்தார்? பால். Saint Peter was mad to abandon his career and family to follow Jesus for a ministry of unknown, uncertain future. பேதுரு தான் பிடிச்ச அந்த வாழ்க்கையை விட்டுட்டு, வலையையும் அந்த இது படகையும் விட்டு விட்டு ஆண்டவர் அழைக்கின்ற அந்த வாழ்க்கை தயாராக இருந்தார். எனவே யார் ஒருவர் தான் கொண்ட கொள்கையின் மீது தன்னுடைய நம்பிக்கையின் மீது கடவுளுக்காக தன்னை முழுமையாக ஒப்புக்கொடுக்க இருக்கின்றார்களோ அவர்கள் எதை குறித்தும் எந்த விமர்சனத்தை குறித்தும் கவலைப்பட மாட்டார்கள். அதைத்தான் பிரான்சிஸ் சலேசியார் செய்தார். So he is the doctor of love. அவர் அன்பினுடைய வல்லுனர். He is a gentleman saint. அவர் புனிதர்களிலேயே ஒரு ஜென்டில்மேன், தாழ்ச்சியும் சாந்தமுள்ளவர் என்று சொல்லுகின்றார்கள். அந்த அளவுக்கு அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட அந்த கால்வினிஸ்ட் பதாத்தை எதிர்த்து போரிடுகின்ற ஜெயிக்கின்ற அளவுக்கு அவர் சொன்னது. அதனால தான் பிரான்சிஸ் சலேசியா சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கணவனாக ஒரு மனைவியாக, God takes pleasure to see you take your little steps. உங்களுடைய காரியங்களில் நீங்கள் எடுக்கிற சின்ன சின்ன படிகள், சின்ன காரியங்கள், like a good father who holds his child by the hand. ஒரு அப்பா, நல்ல அப்பா தன்னுடைய குழந்தையை கையை பிடிச்சு நடத்துகிறது போல நாம் செய்கின்ற செய்தியங்களுக்கு கடவுள் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துகிறார் என்று சொல்லி கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கிறிஸ்துவுக்காக தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்ததனால்தான் திரு அவை இன்று அவருடைய விழாவை சிறப்பிக்கின்றது. இறுதியாக எனக்கு பிடித்த அந்த ஒரு வார்த்தை, ஆண்டவர் இயேசு எவ்வாறு மதிமயங்கி விட்டார் என்று சொன்னார்களோ அதை போல அந்த விமர்சனை குறித்து கவலைப்படாமல் தான் கொண்ட அந்த கொள்கையின் மீது பற்று கொண்டு வாழ்ந்த ஒரு சாம்ராஜ்யம் பதித்த ஒரு மனிதருடைய வார்த்தைகள் யாருன்னு கேட்டால் இங்கிலாந்தினுடைய பிரதமர் சர்ச்சில். அவருடைய டேபிளில் இந்த வார்த்தை இருக்குமா? ரொம்ப நாளாக அந்த வார்த்தையை நான் தேடிக்கிட்டு இருந்தேன், இன்றுதான் கிடைத்தது. சர்ச்சிலுடைய மேசை அலங்கரித்த வார்த்தைகள். இங்கிலாந்தின் பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபரான ஆபிரகாம் லிங்கன் மீது தனி மரியாதை வைத்திருந்தார். எந்த அளவுக்கு என்றால் ஆபிரகாம் லிங்கனுடைய வார்த்தைகளை அவர் வேத வாக்கை போன்று கடைபிடித்து வந்தார். இது தவிர ஆபிரகாம் லிங்கன் சொன்ன ஒரு வாக்கியத்தையும் தன் மேசையில் அவர் பொறித்து வைத்து அதை தன் வாழ்நாளின் இறுதி வரை கடைபிடித்து வந்தார். வின்ஸ்டன் சர்ச்சிலின் மேசையை அலங்கரித்த அந்த வாக்கியம் இதுதான்: என்னால் முடிந்த வரைக்கும் ஒரு செயலை சிறப்பாக செய்வேன். ஒருவேளை நான் செய்த செயலின் பலன் நான் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காமல் போய் அதற்காக மக்கள் என்னை தவறாக விமர்சித்தாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். அதே நேரத்தில் நான் ஒரு செயலை சிறப்பாக செய்யாமல் அதற்காக 10 வானதூதர் வந்து என்னை பற்றி உயர்வாக பேசினாலும் நான் சிறிதும் மகிழ்ச்சி அடைய மாட்டேன். வின்ஸ்டன் சர்ச்சில், ஆபிரகாம் லிங்கனுடைய வார்த்தைகள். நான் சிறப்பாக செஞ்சிட்டேன்னா யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நான் கவலைப்படலை. அல்லது நான் சிறப்பாக செய்யாமல் வானதூதரே வந்து பாராட்டினாலும் அதை குறித்து நான் மகிழ்ச்சி அடைய மாட்டேன். ஆண்டவர் இயேசு பலர் அவரை விமர்சித்தார்கள். பைத்தியக்காரன் என்று சொன்னார்கள், மதிமயங்கிட்டான்னு சொன்னாங்க. அதை குறித்து அவர் கவலைப்படவில்லை. தான் இதற்காகத்தான் வந்திருக்கிறேன், ஏழை எளிய மக்களுடைய வாழ்வில் ஆண்டவர் இயேசு இந்த இறையாட்சியை கொண்டு வருவதற்காக வந்தேன் என்று சொல்லி தான் உண்ணாமல் உறங்காமல் தான் கொண்ட அந்த பணியிலே மதிமயங்கி செயல்பட்டார். இறையாட்சியை கொண்டு வந்தார். அவருடைய தந்தையினுடைய விருப்பத்திற்கு மாறாக புனித பிரான்சிஸ் சலேசியார் தாழ்ச்சியும் சாந்தமும் கொண்டு அன்றைய காலகட்டத்தில் இருந்த அந்த கால்வின் பதத்தை எதிர்த்தார். சிறந்த மறைவல்லுநரானார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும் என்று சொல்லி கிறிஸ்துவுக்காக நம்பிக்கை கொண்டு ஆண்டவரோடு இணைந்து அவருக்கு ஏற்ற பிள்ளையாக நாம் வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை குறித்து பெருமிதம் கொள்வார். அத்தகைய நம்பிக்கை வாழ்வு வாழ வரம் கேட்டு ஜெபிப்போம்.